Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கும்? ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் உண்டு. பிரயாணங்கள் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். வெளிநாடு வெளியூர் செல்ல வேண்டியவர்கள் இதுவரைக்கும் தடையாக இருந்தவர்களுக்கு நல்லபடியாக இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு முடிவடையும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரத்தில் பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. இந்த வாரம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து இரண்டாம் தேதி வரைக்கும் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஆகவே மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது மே மாதம் இரண்டு மூன்று ஆகிய நாட்களில் நீங்கள் இந்த முடிவுகளை வந்து எடுக்கலாம். ஸோ வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தருவதாகவே இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு தீபம் ஏற்றுவதும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் கோதுமை தானம் செய்வதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்துடன் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. இதுவரையில் உங்களினுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள் இது அனைத்தும் தீரக்கூடியதாக அமைகிறது. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் சரியாவதற்கு இந்த வாரம் ஏற்றதாகவே இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் உங்களுக்கு திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தைகளுக்கு நல்ல ஒரு குதூகலமான வாரமாக அமைகிறது. நண்பர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்கள் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை. திங்கள் செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக அமைகிறது. வியாபாரங்கள் சிறப்படையும். இந்த வாரம் நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றுவது, ஒரு பதினோரு தேங்காய் கோர்த்து மாலை சாற்றுவது ரிஷபராசி நேயர்களுக்கு விக்னங்கள் தீரும்.
மிதுன ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் இருக்கலாம். இந்த குழப்பங்கள் உங்களினுடைய உடன் பிறந்தவர்களால் ஏற்படுவதாக அமைகிறது. இது அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தருவதாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பமான வாரமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காது மற்றும் பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் அல்லது அதனால் அறுவை சிகிச்சைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யவும். இந்த வாரம் சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வணங்க நன்மைகள் நடக்கும். கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் வரலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. உங்கள் பிள்ளைகளால் சற்று மனக்குறைகளோ கவலைகளோ ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாகவும் சற்று குழப்பங்கள் வரலாம். பூசம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன இடர்பாடுகளோ அல்லது குழப்பங்களோ வந்து போகும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சற்று சாதகம் இல்லாமல் நாளாக அமைகிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் தேடித்தர வைத்தீஸ்வரனை வணங்குவது சிறப்பு. புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நவகிரக வழிபாடுகள் செய்யவும். சிம்மராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். கடன் பிரச்சனைகளால் சற்று பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் இருக்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு அலுவலகத்தில் மாற்றங்கள் வரும். உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம் இந்த வாரத்தில். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்களால் சற்று மனதில் சோகங்களோ அல்லது பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தினால் மனதில் சில வருத்தங்களோ வந்து போகும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய காலமாக அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கண்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் செவ்வாயும் சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அன்னதானம் செய்வது சிறப்பு.
கன்னிராசி நேயர்கள், இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த குறைபாடுகள் மற்றும் தூக்கமின்மை போன்ற விஷயங்கள் அனைத்தும் மாறி நல்ல ஒரு வெற்றி தருவதாகவே அமைகிறது. குரு பகவானின் மாற்றம் மே மாதம் ஒன்றாம் தேதி வருவதனால் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த வாரத்தில் குரு பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் வெற்றி தரக்கூடிய வாரமாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இழந்த சொத்துக்களை மீண்டும் கிடைப்பது மற்றும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த தூக்கமின்மை, நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் மாறி வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் மே மாதம் ஒன்றாம் தேதி நவகிரகங்களை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், இந்த வாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்களில் சற்று ஏமாற்றங்கள் வரலாம். மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த வாரத்தில் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பங்கள் அதிகரிக்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த வாரம் இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது சற்று மனதில் ஒரு உறுத்தலை தரலாம். அன்னதானங்கள் செய்து குரு பகவானை வணங்க எட்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகத்தை செய்வார். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குதூகலமான வாரமாக அமைகிறது. குழந்தைகளினிடத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் மாறும். பல நாட்களாக இருந்து வந்த மனச்சோர்வு மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்து குடும்ப ஒற்றுமை இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு மே மாதம் ஒன்றாம் தேதி வருவதனால் நல்ல ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய காலமாகவும் அமைகிறது. இந்த வாரத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை வணங்குவதனால் நல்ல லாபங்கள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு எதிரிகளின் தொல்லைகள் குறையும். பல நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த மன சோர்வு மற்றும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் விநாயக பெருமானினுடைய வழிபாடும் மற்றும் சப்தகன்னிகளினுடைய வழிபாடை வெள்ளிக்கிழமை அன்று செய்வது சிறப்பு. மகர ராசி நேயர்கள், இந்த வாரம் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான வாரமாக அமைகிறது. பழைய கனவுகள் மற்றும் நீங்கள் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் சென்று அமர்வதனால் மகர ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் வருவதும் மற்றும் இந்த குரு பகவானின் மாற்றமானது குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் நவகிரக வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்வதனால் இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ம மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கும்பராசி நேயர்கள், இந்த வாரம் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கும். குரு பகவானின் மாற்றமானது சகோதர சகோதரிகளிடையே சில மனஸ்தாபங்களை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் குறைபாடோடு இருந்து வந்த குழந்தைகள், பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் மன நிம்மதியும் சந்தோஷமும் வீடு வந்து சேரும். குலதெய்வ பிரார்த்தனைகளும் மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். கும்பராசி நேயர்கள் இந்த வாரத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாகவே இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் வெற்றியை தரும். மனதிற்கு இருந்து வந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் மற்றும் மனதில் இருக்கக்கூடிய துயரங்கள் இது அனைத்தும் விலகி நல்ல ஒரு மனதில் தெளிவை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. கூட பிறந்த சகோதர சகோதரிகளினால் லாபங்கள் ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீர இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பிற்காலத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரலாம். புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.